அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கரா எழுபத்தி ஏழு சென்ட்டுங்க. அழகிய தென்னந்தோப்பு ப்ளஸ் எம்டி லேண்டோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி மாநில நெடுஞ்சாலையில் காமநாயக்கம்பாளையங்கிற ஒரு ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பூமி பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வர தடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல மூலையில் வந்துடும். நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு அந்த மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை கிலோமீட்டருங்க. அரை கிலோமீட்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல தட வசதி, தார் ரோடு ஃபேஸு. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி வழிங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. இது பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. ஒரு ஒன்றரை ஏக்கரா பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு. அதில் பார்த்தீங்கன்னா தனி தொட்டி, தனி போரு, தனி சர்வீஸு, சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி, நல்லா பசுமையான ஏரியாங்க. உங்களுக்கு பல்லடத்துக்கு ரொம்ப நியரஸ்ட்டு. அதே மாதிரி நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இது பார்த்தீங்கன்னா நீங்கள் காரணம்பேட்டை வாட்ட வந்து இங்கே வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதானுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. வடகிழக்கு சரிவு, ஒரு பண்ணை வீடு எல்லாத்தோடையுமே இருக்குதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.